நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் Astology ஆன்மீக சேனல். எண்ணம் போல் வாழ்க்கை, எண்ணம் போல் தான் வாழ்க்கை. என்னடா எண்ணத்தை பத்தி பேசுறாங்கன்னு நினைக்கிறீங்களா? இன்னைக்கு சந்திர பகவான் அவரை பத்தி கொஞ்சம் சொல்லலாம்னு நினைக்கிறேன். ஏன்னா சந்திர பகவான்னாவே அவரோட காரகத்துவம், ஃபர்ஸ்ட் காரகத்துவம் மனம்தான். நம்ம மனசுல என்ன விதைக்கணும்னு கேட்டீங்கன்னா நல்ல எண்ணங்கள். அதுதான் எண்ணம் போல் வாழ்க்கைன்னு ஆரம்பிச்சேன். நம்ம மனதை நல்ல எண்ணங்கள், பரிசுத்தமான நல்ல எண்ணங்கள், நல்ல செயல்கள், தூய்மையை வச்சுக்கணும். இப்படியெல்லாம் இருந்து நல்ல எண்ணங்களை விதைச்சா நல்ல வாழ்க்கை. உங்கள் எண்ணங்கள் எப்படி இருக்கோ அந்த மாதிரிதான் வாழ்க்கை. நல்ல எண்ணங்கள் நல்ல வாழ்க்கை, தீய எண்ணங்கள் தீமையான வாழ்க்கை. நண்பர்களே, கோயில் குளத்துக்கு போறது, பக்தி மார்க்கத்துல எல்லாம் இருந்துட்டு எண்ணங்கள் சரியில்லைன்னா பிரயோஜனம் இல்லை. அதனால நல்ல எண்ணங்கள் வளர்த்திக்கோங்க, ஜம்முன்னு வாழ்க்கை வாழுங்க. எண்ணம் போல் வாழ்க்கை, எண்ணம் போல்தான் வாழ்க்கை. சரி, நம்ம இப்போ டாபிக் உள்ள போயிடலாமா? chandran மனக்காரகன், மனசு சம்பந்தப்பட்டது எல்லாமே chandran தான். மாதா, அம்மா, அம்மாவை குறிக்கிறது, அம்மாவை பத்தி தெரிஞ்சுக்கிறது எல்லாமே chandran தான். குளிர்ச்சி, தண்ணி, தண்ணி சம்பந்த தொழில், ஐஸ்கிரீம், அந்த மாதிரி குளிர்ச்சி. குதிரை, குதிரை வந்து சந்திரனுக்கு. நித்திரை, தூக்கம், நல்ல தூக்கம்னா chandran நல்லா இருக்கணும். சித்த சுவாதீனம், ஒருத்தர் வந்து நல்ல மனநிலையில இருக்கிறாரா இல்ல மனநிலை சரியில்லாம குன்றி இருப்பாங்க தெரியுங்களா, மனநிலை குன்றி இருப்பாங்க, அவங்களுக்கெல்லாம் வந்து சந்திரனை தான் பார்க்கணும். இடது கண், chandran வந்து இடது கண்ணை குறிப்பார். புருவம், முகத்துல வந்து புருவத்தை குறிப்பார். அப்புறம் வெண்மையான பொருட்கள் எல்லாமே chandran தான். வெண்கலம், வெள்ளி, தானியத்துல உப்பு, அரிசி, அப்புறம் மச்சம், மச்சமெல்லாம் இருக்குமில்ல நமக்குங்க, அதெல்லாம் சந்திரனை பேஸ் பண்ணியிருக்கும். உழவன், உழவன் வந்து chandran தான். இது எல்லாமே சந்திரனோட ஆதிக்கத்துல வருது. மெயினா சொல்லணும்னா அம்மா, அம்மா பத்தி தெரிஞ்சுக்கணும்னா சந்திரனை தான் பார்க்கணும். அம்மா எப்படி இருப்பாங்க, ஒரு குழந்தைக்கு அம்மா வந்து ரொம்ப சப்போர்ட்டா இருக்குமா இல்ல சப்போர்ட் இல்லாம இருக்குமா, அம்மாவோட உடல்நிலை எப்படி இருக்கும், அம்மாவோட ஆயுசு எல்லாமே சந்திரனை வச்சு கணிச்சிடலாம். சந்திரனை வச்சே கணிச்சிடலாம். ஏன்னா சில தாய்மார்கள் பாருங்க, குழந்தைக்கு பின்னாடியே இருப்பாங்க. அவங்களுக்கு வேண்டது எல்லாமே வந்து அவங்களே செஞ்சு கொடுப்பாங்க. அப்பாவோட அம்மா வந்து அந்த குழந்தை மேல ரொம்ப பாசமா இருக்கும். அவங்களுக்கு என்ன வேணும்னாலும் சரி, என்ன வாங்கி கொடுத்தாலும் சரி, அம்மா வந்து சப்போர்ட் இருக்கும். அப்படி அம்மா ரொம்ப சப்போர்ட்டா இருந்துச்சுன்னா அந்த குழந்தைக்கு கண்டிப்பா chandran நல்ல நிலைமையில இருக்காரு, ஜாதகத்துல நல்ல நிலைமையில இருக்காருன்னு தெரிஞ்சுக்கணும். அதே போல சில பேத்துக்கு வந்து அம்மாக்கும் பையனுக்கும் ஆகவே ஆகாது, அம்மாக்கும் பொண்ணுக்கும் ஆகவே ஆகாது. அதுல நீங்க பாத்தீங்கன்னா chandran வந்து ஏதோ ஒரு விதத்துல கெட்டு கிடப்பாரு. ஒண்ணு நீச்ச வீட்டுல இருப்பாரு, இல்ல பகை வீட்டுல இருப்பாரு, இல்ல பகை கிரகங்கள் பாக்குற மாதிரி இருப்பாரு, இல்ல கிரக யுத்தத்துல இருப்பாரு. அந்த மாதிரி இருக்கிறப்போ தாய்க்கும் பிள்ளைக்கும் ஆகாம போயிடும். சந்திரனை பேஸ் பண்ணி அம்மாவை முழுசா வந்து கணிக்க முடியும். இன்னொரு முக்கியமான விஷயம் மனம். சந்திரனாவே மனக்காரகன். ஒவ்வொருத்தங்களுக்கெல்லாம் ரொம்ப தைரியமான மனம் இருக்கும், தன்னம்பிக்கை ஜாஸ்தி இருக்கும். எவ்வளவு பிரச்சனை வந்தாலும் நம்ம சமாளிச்சுக்கலாம்டா. ஒருத்தர் ரொம்ப க கஷ்டப்பட்டு இது போனாலும் ஆனா தன்னம்பிக்கை மாத்திரம் விட மாட்டான். அந்த தன்னம்பிக்கையை மாத்திரம் விடாம தைரியமா இருந்து முயற்சி பண்ணி ஜெயிச்சுட்டு வருவான். அதுக்கு முழு முழு காரணம் சந்திர பகவான் தான். சில பேர் பாத்தீங்கன்னா தன்னம்பிக்கை வந்து ரொம்ப குறைவா இருக்கும். எதுக்கு எடுத்தாலும் வருத்தப்படுவாங்க, என்னால முடியாது, இந்த காரியம் என்னால செய்ய முடியாது அப்படிங்கிற எண்ணங்கள் இருக்கிறவங்க பாத்தீங்கன்னா அவங்களுக்கெல்லாம் கண்டிப்பா chandran வந்து வீக்கா தான் இருப்பார். அதே போல நிறைய கற்பனை திறன் கற்பனை திறன் அதிகம் இருக்கிறவங்க பாத்தீங்கன்னா சந்திர பகவான் வந்து நல்ல நிலைமையில இருப்பார். சினிமா எடுக்கிறவங்க, இந்த கவிதை எழுத்தாளர்கள், நிறைய கற்பனை திறன் இருக்கும். அந்த எழுத்தாளர்கள் எல்லாம் பாருங்க, எழுத்தாளர்கள் ஜாதகம் எல்லாம் பாருங்க, கண்டிப்பா chandran நல்லா இருப்பார். ஏன்னா அவங்கெல்லாம் மனக்கோட்டை, மனதிலேயே வந்து இந்த கதைகள் எல்லாம் வடிவமைப்பாங்க. எப்படி கதை வரணும், இந்த ஆர்டிஸ்ட் எப்படி, என்ன ஏது, இதுக்கு எல்லாத்துக்கும் காரணகர்த்தா யாருன்னா சந்திர பகவான் தான். நல்ல பாசிட்டிவ் பாசிட்டிவ் திங்கிங் இல்ல நெகட்டிவ் திங்கிங், இந்த ரெண்டுக்குமே பாத்தீங்கன்னா இவர் தான் அதிபதி. சந்திரனோட தசாபுத்தி பத்து வருஷம். அவரோட நட்சத்திரங்கள் என்னென்ன தெரியுங்களா? ரோகிணி, ஹஸ்தம், திருவோணம். இந்த மூணு நட்சத்திரத்திலேயே அவருக்கு ரொம்ப பிடிச்சது எந்த நட்சத்திரம்னு கேட்டா ரோகிணி. ஏன்னா அந்த ரோகிணி நட்சத்திரத்துல தான் அவர் உச்சமடைவார். அவருக்கு வந்து ரொம்ப பிடிச்ச நட்சத்திரம் ரோகிணி. சொந்த வீடு கடகம், உச்ச வீடு ரிஷபம், ரிஷபத்துல உச்சமடைவார். நீச்ச வீடு விருச்சிகம், விருச்சிகத்துல அவர் நீச்சம் அடைகிறார். அது செவ்வாவோட வீடு. செவ்வா வந்து அவருக்கு நட்பு கிரகம் தான், ஆனா அந்த இடத்துல நீச்சம் அடைகிறார். ரிஷபம் வந்து சுக்கிரனோட வீடு. சுக்கிரன் வீடு வந்து அவருக்கு பெரிய ஒரு நட்போ நல்ல ஒரு வீடோ கிடையாது, இருந்தாலும் அந்த இடத்துல உச்சம் அடைவார். chandran ஒளி கிரகம். சூரியனும் chandran தான் ஒளி கிரகங்கள்.
பொதுவா குரு பார்த்தா கோடி புண்ணியம்னு சொல்லுவாங்க. ஆனா குரு பௌர்ணமி chandran இதுல யாரோட பார்வைக்கு அதிக பலம்னு தெரியுங்களா? குருவை காட்டிலையும் பௌர்ணமி சந்திரனுக்கு வந்து பலம் ஜாஸ்தி. ஏன்னா பௌர்ணமி chandran ஏழாம் வீட்டை பார்த்தாலும் கூட அதோட கதிர்கள் ஆறாம் வீட்லயும் உழுவும், எட்டாம் வீட்லயும் உழுவும். அவ்வளோ பவர்ஃபுல். குருவை காட்டிலையும் ரொம்ப பவர்ஃபுல். எப்போ? பௌர்ணமி சந்திரனா இருக்கிறப்போ, மற்ற டைம் கிடையாது. பௌர்ணமி சந்திரனா இருக்கிறப்ப மாத்திரம் குருவை காட்டிலையும் அதிகமான ஒளிக்கதிர்கள் சந்திரன்கிட்ட இருக்கு. சரி, இப்போ சந்திரனோட நல்ல இடங்கள் தீய இடங்கள் என்ன தெரியுங்களா? அவருக்கு நல்ல இடங்கள் கேட்டா மெயினா கடகமும் ரிஷபமும். சந்திரனுக்கு மட்டும்தான் பகை வீடுகளே கிடையாது, எல்லாமே சம வீடுகள் தான். விருச்சிகத்துலதான் அவர் நீச்சமடையனால அந்த வீடு அவருக்கு அவ்வளோ நல்ல பலன்கள் கொடுக்க மாட்டார். பொதுவா ஒரு ஜாதகத்துல சந்திரனோட குரு சேர்ந்து மிகப்பெரிய யோகம், அத கஜசேரி யோகம்னு சொல்லுவாங்க. நீங்க ரொம்ப உயர்ந்த பதவியில இருக்கிறவங்க எல்லாம் பாருங்க, கண்டிப்பா இந்த யோகம் இருக்கும். சந்திரனும் குருவும் சேர்றது அவ்வளோ விசேஷம். அதே போலதான் சந்திரனும் செவ்வாவும் சேர்றது. இப்போ நல்ல ஒரு உயர்ந்த பதவி, ஒரு ஐபிஎஸ் ஒரு ஐஏஎஸ் ஆபீசர்லாம் பாருங்க, கண்டிப்பா சந்திரனும் செவ்வாவும் சேர்ந்திருப்பாங்க. அதை வந்து சந்திரமங்கல யோகம்னு சொல்லுவாங்க. பொதுவாகவே செவ்வாய் வந்து போலீஸ், இராணுவம் இந்த மாதிரி சம்பந்தப்பட்ட கிரகம். ஸோ சந்திரனும் சேர்றப்போ அதை யோகத்தை கொடுத்துரும். யோகத்தை கொடுத்து அந்த இராணுவத்திலேயே உயர்ந்த பதவி, அந்த போலீஸ்லயே உயர்ந்த பதவி. ஸோ அந்த யோகத்தை கொடுத்து இந்த ரெண்டு கிரகங்கள் சேர்னால அந்த யோகத்தை கொடுத்து உயர்ந்த பதவியை கொடுத்துரும். சந்திரனும் செவ்வாவும் எப்படி சேர்ந்தா நல்ல பதவி கிடைக்குதோ, குருவும் சந்திரனும் சேர்ந்தா என்ன உயர்ந்த பதவி கிடைக்குதோ, அது போல சந்திரனும் கேதுவும் சேரவே கூடாது. ஏன்னா மனநிலை பாதிக்கப்படுவாங்க. கேது வந்து chandran கூட சேர்ந்தா அவங்க அம்மாவும் மனநிலை பாதிக்கப்படுற மாதிரி இருக்கும், அந்த ஜாதகத்துக்காரருக்கும் கொஞ்சம் மனநிலை பாதிக்கப்படுற மாதிரி இருக்கும். சனியும் அதே மாதிரிதான். சந்திரனும் சனியும் சேர்ந்தா ஓரளவுக்கு நல்ல பலன்கள் கொடுக்கவே மாட்டார். பொதுவாகவே இந்த சேர்க்கை சேர்க்கையெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த தசா புத்தி வரணும். சந்திரனோட தசையோ சந்திரனோட புத்தியோ வர்றப்போ கண்டிப்பா இதோட நல்ல பலன்கள் இல்ல பாதிப்பான பலன்கள் கண்டிப்பா அந்த டைம் கண்டிப்பா நடக்கும். chandran வந்து நல்லா இருக்கிறவங்க பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகா இருப்பாங்க. அதுவும் லக்னத்துல இருந்தா ரொம்ப அழகா இருப்பாங்க. அதே போல மென்மையா பேசுவாங்க. அவங்க ரொம்ப மென்மையா பேசுவாங்க. ரொம்ப இலகுன குணமா இருக்கும். சீக்கிரம் இலகிருவாங்க. ஒரு ஒரு சின்ன விஷயம் பார்த்தா சீக்கிரம் ஐயோ பாவம் அப்படிங்கிற மாதிரி ரொம்ப இலகுன குணம், ரொம்ப பரிதாபப்படுவாங்க. சந்திரனால பாதிக்கப்படுறவங்க அவங்க என்ன பரிகாரம் பண்ணலாம் தெரியுங்களா?
சந்திரனாவே நீர் சம்பந்தப்பட்டது. அதனால கடல் சார்ந்த கோயில்கள் எது வேணாலும் சரி, இப்ப ராமேஸ்வரம், திருச்செந்தூர், கொடுமுடி, எந்த கோயில்னாலும் சரிங்க, உங்க ஏரியா பக்கத்துல எந்த ஒரு கோயிலும் கடல் சம்பந்தப்பட்டது, நீர்நிலை சம்பந்தப்பட்ட கோயில் எதுனாலும் சந்திரனுக்கு வந்து உகந்த கோயில். அங்க போய் அந்த தண்ணீர்ல குளிச்சுட்டு சாமியை தரிசனம் பண்ணணும். நல்லா தண்ணியில குளிச்சுட்டு சாமியை தரிசனம். ஏன்னா சந்திரனாவே தண்ணீர், தண்ணீர் மூலியமா வர்ற நோய்கள் எல்லாத்துக்கும் chandran தான் காரணம். அதனால சந்திரனுக்கு பரிகாரமும் அதே தண்ணீர் தான். அதனால அந்த தண்ணீரை வந்து நீராடிட்டு சாமி கும்பிடலாம். சந்திரனால பாதிக்கப்பட்டவங்க ரொம்ப தனிமை விரும்பியா இருப்பாங்க. அவங்க பாட்டுக்கு தனியா இருப்பாங்க. தனியா அவங்க ஒரு கற்பனை உலகத்துல இருப்பாங்க. அவங்க பாட்டுக்கு ஏதோ ஒரு கற்பனை வளர்த்துட்டு இந்த நடக்குது அது நடக்குதுன்னு ஏதோ ஒரு கற்பனை உலகத்துல அவங்க பாட்டுக்கு தனியாவே இருப்பாங்க. பார்த்தாவே தெரிஞ்சுக்கலாம். சந்திரனோட தொழில்கள்னு பார்த்தீங்கன்னா அக்ரிகல்ச்சர், விவசாயம், காய்கறிகள், பழங்கள், இதெல்லாம் சந்திரனோட காரகத்துவம். அதே போல தண்ணீரால செய்யக்கூடிய ஒரு ஒரு ஜூஸ் கடை, ஒரு ஐஸ்கிரீம், உணவு சம்பந்தப்பட்டது. உணவு சம்பந்தப்பட்டதும் சந்திரனை குறிக்கும். சந்திரனை பாதிக்கப்பட்டவங்க பார்க்கறதுக்கு சில டைம் பயந்துக்குவாங்க, அவங்களே பயந்து நடுவாங்க. அதுவும் எதுவும் chandran இருந்தா ஒரு ஏதோ ஒரு பதட்டம், ஒரு பயம் அவங்களுக்குள்ள இருந்துட்டே இருக்கும். ஏதோ ஒரு பயத்திலேயோ ஒரு பதட்டத்திலேயோ நாளைக்கு என்ன ஆகுமோ, ஐயோ யாரோ என்ன வந்து பண்ணுவாங்க. சில டைம் அழுவாங்க, தனியா உட்காந்து அழுதுட்டு இருப்பாங்க. பொதுவாகவே கேதுவும் சந்திரனும் இருந்தா ஒரு டிப்ரெஷன் ஸ்டேஜுக்கு கொண்டு போவாங்க. இவங்கெல்லாம் கண்டிப்பா ஒரு சைக்காட்ரிக் பார்த்தே ஆகணும். அந்த அளவுக்கு மோசமாலாம் போவாங்க. ஏன்னா chandran தான் மனக்காரன். மனம் வந்து கெட்டு போச்சுன்னா அவ்வளவுதான். அதனால வந்து chandran வந்து ஒரு ஜாதகத்துல வந்து நல்லா இருக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். இல்லைன்னா அதை பரிகாரம் செஞ்சு கண்டிப்பா அதை சரி பண்ணிக்கணும். பொதுவாகவே chandran கெட்டு போய் அந்த தசா புத்திகள் புத்தி வந்துச்சுன்னா ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கும். மற்றபடி chandran நல்ல இடத்துல இருந்து நல்லா இருந்தா ராஜயோக பலனை கொடுத்துருவார். குருவோட சேர்ந்தாவோ செவ்வாயோட சேர்ந்தாவோ அந்த மாதிரி ராஜயோகம் வந்து கண்டிப்பா கிடைக்கும். உங்களோட ஜாதகத்துல கணிச்சு பாருங்க. சரி நண்பர்களே, சந்திரனை பத்தி முழுமையா தெரிஞ்சிருக்கும் நான் நம்புறேன். இல்லை இதை இதை காட்டிலையும் chandran ரொம்ப கெட்டிருக்காரு, இன்னி கொஞ்சம் எளிமையான பரிகாரங்கள் தேவைப்படுனா கண்டிப்பா கமெண்ட் பண்ணுங்க. கண்டிப்பா அதுக்கான ஆன்சர் நான் கண்டிப்பா கொடுக்குறேன். சரி, இனி ஒரு நல்ல பதிவோட மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பா கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணுங்க. அப்பதான் இந்த மாதிரி முக்கியமான தகவல் கண்டிப்பா உங்களுக்கு வந்து சேரும். நன்றி, வணக்கம்.